Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வேலூரில் உள்ள பிரபல தனியார் கல்லூரி துணை முதல்வர் மீது பாலியல் புகார். ஏழு பிரிவுகளின் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. வேலூர் மாவட்டம் வேலூரில் பிரபல தனியார் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. கல்லூரியில் துணை முதல்வராக இருப்பவர் அன்பழகன். அதே கல்லூரியில் பயின்று பணியில் சேர்ந்துள்ள பெண் ஒருவரிடம் கடந்த பல ஆண்டுகளாக பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த பெண்ணிற்கு வேறு ஒருவருடன் திருமணம் நடக்க இருந்ததாகவும், இதனை அறிந்த துணை முதல்வர் பெண்ணுடன் இருந்த புகைப்படங்களை மாப்பிள்ளை வீட்டாருக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட பெண் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக போலீசார் ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.